நாங்கள் தான் அடுத்த ஆட்சி, நாங்கள் தான் அடுத்த முதல்வர் என்று சில அநாத நிலையை சுற்றி கொண்டிருக்கிறவர்களெல்லாம் இன்றைக்கு அதை பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் யார், எப்படிப்பட்டவர், எந்த கட்சி, எந்த கட்சி தலைவர் என்றெல்லாம் சொல்ல விரும்பல. காரணம், அவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்டுவதற்கு நான் தயாராக இல்லை. அதுதான் உண்மை.
அதாவது vijay அவர்களுடைய பேரையும் மென்ஷன் பண்ணல, கட்சி அவர்களுடைய பேரையும் மென்ஷன் பண்ணல, மேலோட்டமாக தான் அந்த விமர்சனம் வந்து வைக்கப்பட்டிருக்கு.
அந்த தைரியம் கூட இல்லை. நேத்தி தான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்றீங்க. நேத்தி கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர் நேரடியா உங்களுக்கு பேசுறாரு. முதலமைச்சரா இருந்துட்டு உங்களால நேரா கூட அவங்களோட வார்த்தை, அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியல. ஏன்னா பயம். அதுதான் விஷயம். நீங்க ஓப்பனா சொல்லுங்க. இப்ப பேசுறாரு அப்படின்னா அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம், உண்மை தெரியுது. ஐபி ரிப்போர்ட் மேபி வந்திருக்கும். சார் உங்களுக்கும் சேர்த்து ஆப்படிக்க போறாங்க, ஏற்கனவே அதிமுக அடிச்சு ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க, இன்னும் அவர் களத்துல இறங்கல, இந்த இறங்கிட்டார் பரந்தூர்ல விமான நிலையத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இறங்கிட்டார். அங்கேயே மிகப்பெரிய ஒரு எழுச்சியை பார்க்க முடியுது. உங்களுக்கு நீங்க தான் இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்க போறீங்களே, அதான் இரு இரநூறு தொகுதி ஜெயிச்சு இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்க போறீங்க.
இரநூறு தொகுதி.
இரநூறுன்றதே காமெடி, அதை விடுவோம், அது வேற மாதிரி ஒன்று. அது நீங்கள் இருபத்தாறு நாங்கள் தான் ஆட்சி நீங்கள் சொல்றீங்க, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? எவன் உழைச்சா உனக்கு என்ன, உழைக்காட்டி உனக்கு என்ன?
அண்ணன் தம்பி விஜயும் சீமான் இணைதான் போட்டாங்க. அந்த ரசிகர் மன்றம் மூன்று விழுக்காடு ஓட்டை சீமானுக்கு போட்டுச்சு. அதனால மாநில கட்சி அந்தஸ்து வாங்கியிருக்காரு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த கெப்பாசிட்டி இழப்பாரு.
ஏன் டிஎம்கே மேல நாம் தமிழருக்கு ஏற்பட்ட ஒரு நம்பிக்கை டிவிகே மேல வரல? இப்போ ஆட்கள் போய் சேர்ந்ததை பத்தி கேட்குறேன்.
இங்கே ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு பிரதர், வரணுன்ற அவசியம் இல்லை. வந்தாலும் வரவேற்பாங்க, இருந்தாலும் இங்கே ஓவர் ஃப்ளோ ஆகின்னு இருக்குது. கொஞ்சம் அங்கே கம்மியாக இருக்குது போல இருக்கு. போட்டோம் வரட்டும், கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுக்கட்டும். ரொம்ப எங்கேயோ இருக்குது தவெக.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
ஓகே, இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு மூவாயிரம் பேர் வந்து டிஎம்கேல வந்து இணைஞ்சிருக்காங்க. அந்த மூவாயிரம் பேர் அப்படிங்கிறது தான் செய்தி வந்திருக்கு.
ரெண்டாயிரம் பேர் இணைஞ்சிருக்காங்க, ஆயிரம் பேர் வேற, ஆயிரம் பேர் வேற கட்சி. சொல்லுங்க.
ஓவராலாக மூவாயிரம் பேர் திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனில் முதல்வர் அவர்கள் வந்து பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம், உழைக்காமலே நிறைய பேர் வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு வந்து ஆசைப்படுறாங்க, நேற்று கட்சி தொடங்கினவங்கெல்லாம் வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ட்டு வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. பரவலாக மறைமுகமாக டிவிகே வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு வந்து செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பயம்தான்.
அப்போ டிவிகே தான் சொல்லியிருக்காரா?
ஆமாம், நேத்தி கட்சி தொடங்கி வந்திருக்காருன்னு யாரோ சொல்கிறாங்க. ஆட்சியை பிடிக்கணும்னு இன்னைக்கு இருக்கிற லைம் லைட்டில் ஃபஸ்ட்டு நிற்கிறது, ஆட்சியை பிடிக்கலாம், பிடிக்க போகிறது, பிடிப்பாங்கள் அப்படின்னு லைம் லைட்டில் இருக்கிறது வந்து தவெக தான். விஜயன்னா தவெக கட்சி தான். ஆப்வியஸ்லி அவர் அதை தான் சொல்கிறார். இது வரைக்கும் வேறு எந்த கட்சி இந்த மாதிரி எங்கேயா மேடையில் பேசி பார்த்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி ஒரு தடவை பேசியிருக்காரு.
அதுதான். இல்லை இல்லை நான் ஜென்ரலாக கேட்குறேன். ஒரு முதலமைச்சர் கடந்த நான்கு வருடத்தில் தவெக கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கட்சி அதிமுக கூட இப்படி பேசி பார்த்துருக்கீங்களா? இப்போ பேசுறாரு அப்படின்னா அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம், உண்மை தெரியுது. ஐபி ரிப்போர்ட் மேபி வந்திருக்கும், சார் உங்களுக்கும் சேர்த்து ஆப்படிக்க போகிறாங்க, ஏற்கனவே அதிமுக அடித்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க, இன்னும் அவர் களத்தில் இறங்கலை, இந்த இறங்கிட்டார் பரந்தூரில் விமான நிலையத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இறங்கிட்டார், அங்கேயே மிகப்பெரிய ஒரு எழுச்சியை பார்க்க முடியுது. அதனால் எனக்கு தெரிஞ்சு இருபத்தாறு உங்களுக்கு நல்லா ஆப்பாக இருக்கும், அவர் நோக்கி முதல் முதல் இடத்த நோக்கி பயணிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் போயிருக்கும். அதனால ஒரு பயத்தில் வந்து ஏதாவது வளரணுமேனு வளரி கொட்டின்னு இருக்கிறாரு. உங்களுக்கு நீங்கள் தான் இருபத்தாறில் ஆட்சியை பிடிக்க போகிறீங்களே, அதான் இரு இரநூறு தொகுதி ஜெயிச்சு இருபத்தாறில் ஆட்சியை பிடிக்க போய் இரநூறுன்றதே காமெடி, அதை விடுவோம், அது வேறு மாதிரி ஒன்று.
இரநூறு தொகுதி.
அது இப்போ நீங்கள் இருபத்தாறு நாங்கள் தான் ஆட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? எவன் உழைச்சா உனக்கு என்ன, உழைக்காட்டி உனக்கு என்ன, படுத்தா என்ன, படுத்துட்டு தூங்குனா என்ன, தூங்காமல் என்ன? எம்ஜிஆர்னு ஒருத்தர் இருந்தார் தெரியும்ல, இதே எம்ஜிஆர் அமெரிக்காவில் படுத்துங்கன்னு ஜெயிச்சாராம் தெரியும்ல. அதனால் அது உழைச்சாரா உழைக்கலையா என்ன ஏதுன்றது மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
அந்த எம்ஜிஆர் பதினஞ்சு வருஷம் டிஎம்கேல இருந்தார், அதையும் மறந்துடக்கூடாது.
அப்புறம் நீங்கள் சொன்னதை தானே, உழைக்காம ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, உழைச்சாரு உழைக்கலன்றதெல்லாம் அப்புறம், படுத்துக்கிட்டு கூட ஜெயிக்க முடியும் மக்கள் நினைச்சான்னு நான் சொல்ல வரேன். ஒரு ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன், அதுக்காக நான் ஒன்றும் தூங்குவாங்கலாம் நான் சொல்ல. நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்களே, உங்களுக்கு எதாவது பிரச்சனை? அவர் உழைச்சா உங்களுக்கு என்ன, உழைக்காட்டி உங்களுக்கு என்ன, தூங்குனா உங்களுக்கு என்ன, தூங்காட்டி என்ன, வந்தா என்ன, வர ஏன் பயப்படுறீங்க? ஏன் பர்மிஷன் கொடுக்கவே உதறதே உங்களுக்கு? வெளியிலே விட மாட்டீங்க. வெளியில என்ன கொடுத்தீங்க?
அதான் பர்மிஷன் கொடுத்துட்டாங்கல்ல, பர்மிஷன் கொடுத்து தானே வந்தாங்க.
என்ன நான் கேட்குறேன், முப்பத்தி அஞ்சு தலைவர்களுக்கு முன்னாடி போய் பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு தான் இந்த மாதிரி கெடுபிடி இருந்துச்சா?
ஆமா, இல்லாம இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது என்ன என்ன கெடுபிடி? அவங்க அவங்க அதுக்குள்ள போனாங்களா, போகாம இருந்தாங்களா?
கட்டுப்பாடுகளே இல்லாம
அந்த கிராமத்துக்குள்ள போவே இல்லையா அவங்க எல்லாரும்?
கிராமத்துக்குள்ள போனாங்க.
ஏன் இவங்களை போ கிராமத்துக்குள்ள போகல? ஏதாவது ஒரு இடத்துல மக்களை பார்க்க வரவங்கள, அந்த மக்களையும் சரி அங்கே வந்தவங்களையும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல நடந்திருக்கான்னு சொல்லுங்க. உங்க ஆதார் கார்டை காமிச்சு அதை ப்ரூவ் பண்ணிட்டு ஓகே நீ தான் அப்படின்னு உள்ள அனுப்புறதுக்கு கேவலமா இருக்கு. என் நாட்டுக்குள்ள, அது என்னோட தமிழ்நாட்டில் நான் வாக்களிக்கிற என்னோட பூமியில என்னோட மக்களை பார்க்கறதுக்கு நான் ஆதார் காமிச்சிட்டு காமிச்சு உள்ள போகணுமா? இது என்னது? இது அசிங்கமா இல்லை? இது என்ன கட்டுப்பாடு?
இல்ல, கட்டுப்பாடுகள்னா அதை ஃபாலோ பண்ணி தானே சார் ஆகணுமானோ?
என்ன கட்டுப்பாடு சார்? அதுதான் கேட்கறேன். முப்பத்தஞ்சு தலைவர் கொடுக்காத கட்டுப்பாடு இங்கே ஏன் சார் கொடுக்குறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் திருமாவளவன் என்ன போனாரு, சீமான் போனாரு, கம்யூனிஸ்ட் போனாங்க, பாமக போச்சு, எல்லா கட்சியும் தேமுதிக போச்சு, காங்கிரஸ் முதல் காங்கிரஸ் மட்டும் போகலன்னு நினைக்கிறேன். எல்லா கட்சியும் தான் உள்ள போனாங்க. அவங்களுக்கு அந்த கட்டுப்பாடு இல்லையா? அவங்களும் ஆதார் கார்டு காமிச்சிட்டா போனாங்க. ஒரு ஆதார் கார்டை காமிச்சிட்டு அந்த ஆதார் கார்டில் அந்த பதிமூணு கிராமங்களை சேர்ந்தவர்கள் மட்டுமே அலோவ் பண்ணியிருக்காங்க, மற்றவங்களாம் அமுச்சு விட்டுருக்காங்க. ஏன்? நான் என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். என்னோட தமிழ்நாட்டுக்குள்ள நான் வாக்களிக்க போறீங்க, ஓட் போடுறீங்கன்னா கூட ஒரு ஆதார் கார்டு காட்டினா ஒரு நியாயம் இருக்குது. ஒரு மனுஷனை பார்க்க போகிறதுக்காக இருக்கட்டும், ஒரு மனுஷன் உள்ள ஊருக்குள்ள வரதாலும் என்னோட பூமியில என் மக்களை பார்க்கறதுக்கே நான் ஆதார் கார்டு காமிச்சிட்டு போகணுமா? அது என்ன, அது என்ன எல்லை தாண்டிய இதுவா? அது தடை செய்யப்பட்ட மா பூமியா? அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோராக போட்டிருக்கீங்க. இதுலேருந்தே தெரியல உங்களோட லட்சணம் என்னன்னு. அதான் பயம். அந்த பயத்தில் தான் உளறி கொட்டுறாரு. ஜெயிக்கிறவனுக்கு ஏன் சார் நீங்கள் வந்து தூங்குனா எனக்கு என்ன, நேற்று ஆரம்பிச்சேன்னா நாளைக்கு ஆரம்பிச்சா என்ன? ரெண்டு மாதம் முன்னாடி ஆரம்பிச்ச அரவிந்த் கெஜ்ரிவால் தான் ஆட்சியை பிடிச்சாரு.
அதே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த டெல்லியில் அதுதான்.
அது டெல்லி. அது அது டெல்லி, இது தமிழ்நாடு
அது இருங்க வரேன் சார். யா கேள், நேத்திக்கு ஆரம்பிச்சாலாம் ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு நீங்கள்ல, அதுக்கு நான் சொல்கிற பதில் முடியுமா முடியாதா? மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்படி இருக்கும்போது அதே இவரும் தான் என் டி ராமராவ் தான் பிடிச்சிருக்காரு.
சார்.
நீங்கள் நான் என்ன கேள்வி, என்னோட ரொம்ப கேள்வி ரொம்ப சிம்பிள்.
அதுதான் சார், இப்போ இல்ல, நீங்க சொல்ற உதாரணங்கள் எல்லாமே நடைமுறையிலேருந்து அப்பாற்பட்டதா இருக்கு.
நீங்க ஒரு இருங்க இருங்க என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிளா இருங்க இருங்க என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். நீங்க நல்லா மக்களுக்கு வேலை செஞ்சிருந்தீங்கன்னா, நல்ல ஆட்சி கொடுத்தீங்கன்னா, யார் வந்தால் உங்களுக்கு என்ன, வராட்டி உங்களுக்கு என்ன? நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்த்து நல்ல மக்க மக்களுக்கு நல்ல ஆட்சி கொடுத்தீங்கன்னா கண்ணை மூட்டான் ஓட்டு போட போகிறான், உனக்கு கண்ணை மூடிட்டு ஓட்டு போட போகிறான். நீங்கள் பண்ணுறது இல்லை, அது அந்த பயம், ஒழுங்காக ஆட்சி கொடுக்கல ஒரு பயம், அதனால தான் நீங்கள் வந்து இப்படிலாம் வளரி கொட்டிட்டு இருக்கீங்க நான் சொல்ல வரேன். இப்போ கேளுங்க,
பேரையும் மென்ஷன் பண்ணல, அதாவது vijay அவர்களுடைய பேரையும் மென்ஷன் பண்ணல, கட்சி அவர்களுடைய பேரையும் மென்ஷன் பண்ணல, மேலோட்டமா தான் அந்த விமர்சனம் வந்து வைக்கப்பட்டிருக்கு.
அந்த தைரியம் கூட இல்லை. அதுதான் இன்னும் மோக்கம். இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா, நேற்றுக்கு ஆரம்பிச்ச இவர் நினைக்கிறாரு நாங்கள் இப்படிலாம் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் செஞ்சிருக்கோம், அவருக்கு இது மூலமாக எச்சரிக்கை கொடுக்குறேன். அவர் கொடுக்குறாருல, ஓப்பனாக சொல்லி தானே சொல்கிறாரு, இந்த கட்சி யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லி தானே சொல்கிறாரு. இப்போ பரந்தூரில் கூட எதிர்கட்சியாக இருக்கும்போது எட்டு வழி சாலைக்கு எதிர்த்தீர்கள், எல்லாத்துக்கும் குதிச்சிங்க, இப்போ வந்து வளர்ச்சின்னு சொல்லிட்டு ஏன் இப்படி குதிக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குன்னு நேரடியாக தானே பேசுறாரு. நேத்தி தான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்றீங்க, நேத்தி கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர் நேரடியாக உங்களை பேசுறாரு. முதலமைச்சராக இருந்துட்டு உங்களால் நேராக கூட அவங்களோட வார்த்தை, அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியல, ஏன்னா பயம். அதுதான் விஷயம். நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள், நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கோம், இவ்வளோ பண்ணியிருக்கோம், இதுக்கெல்லாம் இத்தனை மக்கள் பயன்பட்டிருக்காங்க, இதில் ஐந்து சதவீதம் மக்கள் ஓட்டு வாக்களித்தாலே நாங்கள் வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு நாங்கள் ஆட்சி செய்ய முடியும். சொல்லுங்கள், யார் வேணாலும் சொல்ல முடியுமா? உங்களால் முடியாது. அதான் எதிர்கட்சி தலைவர் கிழிக்கிறாரு போட்டு உங்களை. உங்களோட தேர்தல் வாக்குறுதியில் தொண்ணூற்றி மூணு சதவீதம் முடிச்சிட்டேன் நீங்களேன்ட்டுன்னு சொல்கிறீங்க, தொண்ணூற்றி மூணு வாக்குறுதிகள் நிறைவேற்றலைன்னு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு வச்சு செய்கிறாரு. இதெல்லாம் எப்படி கணக்கில் வரும்? கணக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்குறாரு. பதில் இல்லையா உங்ககிட்ட? இப்போ நான் கொடுப்பேன் உங்களுக்கு ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகள், பதினஞ்சு வாக்குறுதிகள் நினைக்கிறேன். லைனாக வச்சுக்கிட்டே வரட்டுமா? முதல் வாக்குறுதியே செய்யலை. நீட்டை வழி போனா ஒழிச்சிங்களா? ஒழிக்கல. சொல்லுங்கள். அப்புறம் பழைய ஓய்வு திட்டம் இல்லை, இந்த மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்க. நானும் ஒரு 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 அரை மணி நேரம் சொல்லலாம், அவ்வளோ இருக்குது. இந்த வா தேர்தல் வாக்குறுதிகள்லாம் இன்னும் கணக்கிலே வரல. மீட்டர் ரீடிங் வரல, விலைவாசி குறைப்பேன் குறைக்கல, ஒம்பது லட்சம் கோடி கடன் இன்னைக்கு நாலு லட்சம் கோடி இல்லை கடன், நாலரை லட்சம் கோடி கடன் இருக்கும்போது நீங்கள் வந்தீங்க. ஒரு நல்ல ஆட்சின்றது என்னங்க நீங்கள் சொல்லுங்கள் பிரதர். நாலரை நீங்கள் இருக்கீங்க, இப்போ உங்களோட வளர்ச்சின்றது என்ன? என்ன இப்போ பிரச்சனை இருந்தாம்பா பத்தா எனக்கு வந்து ஒரு ஒரு ஐம்பது லட்சம் கடனில் இருந்துச்சு. நீ நல்லா பிஸ்னஸ் பண்ணி நல்லா வளர்ந்து ஐம்பது லட்சம் கடன் அடைச்சிட்டு நான் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல வீடு வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டேன். இதுதான் நல்ல வளர்ச்சி. நாலரை லட்சம் கோடி கடன் இருக்குது, ஒம்பது லட்சம் கடனாக கொண்டு போய் நிற்கிறது தான் வளர்ச்சியா? அதுதான் நல்ல ஆட்சியா?
சொல்லுங்கள். பேசவே மாட்டீங்க, நீங்கள் எல்லாத்துக்கும் எதிர்ப்பீங்க, தொப்புக்கு டப்புக்கு டப்புக்குன்னு. இப்போ வாயை திறக்க மாட்டேன்.
ஓகே, நீங்க பேசி முடிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
ஆ சரி சார், சொல்லுங்கள் சார். அதான் நான் கேட்குறேனே உங்களை.
ஓகே.
அது வந்து வளர்ச்சியா? அது வளர்ச்சி, அது வீக்கம், எப்போ வெடிக்கும் தெரியாது.
ம்.
அதனால் நல்ல ஆட்சி என்பது இதுவே. நீங்கள் நாலரை லட்சம் கோடியில் நீங்கள் அட்லீஸ்ட் இந்த நாலு வருஷத்தில் நான் வந்து வருஷத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் கோடி அப்படின்னு ரெண்டு லட்சம் கோடி கடன் அடைச்சிட்டேன், இத்தனை மக்களுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு, இந்த மக்களுக்கு இவ்வளோ பயனடைஞ்சிருக்காங்க, நாங்கள் ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் பெண்கள் உரிமை திட்டம்னு ஒரு கணக்கில் வச்சு கொடுத்தோம், ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு, ஒரு கோடியே இரு முப்பது லட்சம் பேருக்கு கொடுத்தோம், ஆனால் இன்னைக்கு ஒரு கோடி மக்கள் தான் வாங்குறாங்க, முப்பது லட்சம் பேரோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட்டோம். இதெல்லாம் சொன்னீங்கன்னா நல்ல ஆட்சி. ஒரு கோடியே முப்பது லட்சம் ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சமாக போயிடுச்சு. அப்போ முப்பத்தஞ்சு லட்சம் மக்கள் வாங்காம இருந்த மக்கள் கீழே வந்துட்டான் உங்க ஆட்சியில். நீங்க ஒரு ஸ்லாப் வச்சிருக்கீங்களா, இப்படிப்பட்ட இவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படும், எல்லாருக்கும் கொடுக்கல, இப்படிப்பட்டவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படும்னு ஒரு ஒரு ஸ்லாப் ஒன்று வச்சிருக்கீங்களா, இதற்குள்ள வந்தால் மட்டுமே உங்களுக்கு ஆயிரம் ரூபாயின்ட்டு. முப்பது லட்சம் பேர் நீங்க கீழே இறங்கல, முப்பது லட்சம் பேர் நீங்க மேலே ஏற்றிட்டு போல, முப்பது லட்சம் பேர் இன்னும் எக்ஸ்ட்ராவாக தான் பண்ணிட்டீங்க. அப்போ இதுவே உங்க ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சின்னு காட்டுது.
இது ஓகே, உங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே ஓகேவா இருந்தாலும் இப்போ ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கிறதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து தான் இப்போ நிறைய பேர் வந்து டிஎம்கேவில் இணைஞ்சிருக்காங்கல்ல. டிஎம்கேவில் இருக்கக்கூடிய மாணவர் அணியை சேர்ந்த ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் vijay மூலியமாக தான் நாம் தமிழர் கட்சி வந்து மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக வந்து மாறினுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த எட்டரை சதவீதம் கிட்ட வாங்கினதும் vijay அவர்களால் தான் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு காரணங்கள் சொல்லியிருப்பார். நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஏற்புடையதாக இருக்கா உங்களுக்கு?
அது எக்ஸாக்டாக நமக்கு தெரியாது. பட் அவர் சொன்ன பாயிண்ட் வந்து ஒரு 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 சதவீதத்தில் உண்மைதான். ஏன் அப்படின்னா ஒரு சின்ன மைக் சிம்பிள் ஒன்று போட்டு அவர் வந்து தற்செயலாக நடந்தது தான், மைக்காக மாறிச்சு.
அது வரைக்கும் இருந்த விவசாய சின்னம் வந்து மைக் சின்னமா மாறணும்.
அவர் அந்த கோட் ரிலீஸில் அந்த மைக்கை வச்சுக்கிட்டு பாடுறான் பேசுகிற மாதிரி இருந்துச்சு. நானும் தம்பிகிட்ட அடிக்கடி பேசிட்டேன், தம்பிக்கிட்ட நிறையா விஷயம் சொல்லியிருக்கேன்.
கூட்டணி.
நான் கூட்டணி அப்புறம் அவர் சொல்லியிருக்க, தம்பிகிட்ட நிறையா பேசியிருக்கேன், நானும் தம்பியும் சேர்ந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி அண்ணன் நிறையா பேசியிருந்தார் கட்சி ஆரம்பித்து வரும்போதெல்லாம். ஸோ அந்த அந்த விதத்தில் பார்க்கும்போது இருக்கலாம். நம்ம பார்க்காம எதுவும் சொல்கிற ஆள் கிடையாது. மறுபடியும் நான் சொல்கிறேன், நம்ம பார்க்காம நூறு சதவீதம் அது உண்மையாக இல்லாமல் நம்ம பேசுகிற ஆள் இல்லை. ஒவ்வொருத்தரோட ஒரு கணிப்பு, அந்த கணிப்பில் அதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஸோ அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது அந்த மூன்றரை சதவீதம் வாக்குகள் வந்து அவருக்கு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு ராஜீவ்காந்தி. அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து மேபி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அது மட்டும் இருக்கிறதுக்கானது இல்லை. ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் வருது. ஒன்றரை சதவீதத்துலேருந்து நாலாகி நாலு வந்து இன்னைக்கு ஆறாகி ஆறு எட்டாகி வந்து நின்று இருக்காங்க. ஸோ அந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு வளர்ச்சியை தான் நோக்கி பயணிக்குதே தவிர அப்படி இருக்காம போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ரெண்டு இடத்துலையுமே இப்படி இருக்குது. பட் எக்ஸாக்டாக எதுன்றது நமக்கு தெரியாதுல்ல.
ஒரு பூஸ்டப்பா விஜயை பயன்படுத்திக்கிட்டாங்க
கணிப்பு இருக்கலாம் தான் சொல்கிறேன் நான். அதுதான் காரணம். அவர் சொன்ன மாதிரி நான் சொல்ல. ஏன்னா அவர் வந்து இது வரைக்கும் வாங்கலை, திடீர்னு ஒரு ஜம்ப்பு கன்சிஸ்டண்ட்டாக இல்லை, ஒன்றரை வாங்கினாங்க பாருங்க, எட்டுக்கு வந்து நின்ட்டாங்க அப்படின்னா அப்போ இது ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கலாம். அவர் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பர்சன்ட் ரெண்டு ரெண்டு பர்சன்ட் மேலே ஏறிட்டு தானே வராரு. ஸோ அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது இதையும் நான் ரெண்டுமே வச்சுட்டேன். ஸோ இந்த ஆஸ்பெக்ட் ரெண்டு ஆஸ்பெக்ட் தான் பாசிபிலிட்டிஸ். இந்த ரெண்டு பாசிபிலிட்டிஸ் நான் எடுத்து வச்சுட்டேன். பட் இதில் எது வந்துன்றது வந்து எக்ஸாக்டாக நமக்கு தெரியல. ஆனால் இதற்கும் வாய்ப்பு இருக்குது, அதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் ரெண்டுமே காரணம் இருக்கும். இதில் இவர் சொன்னதுலேயும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கலாம், அவங்கள வளர்ச்சி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கலாம். ஒன்றாவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணனுக்கு கண்டிப்பாக, நாம் தமிழர் கட்சிக்கு கண்டிப்பாக இந்த எட்டரை சதவீதம் வாக்குகளை தக்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். வளர்ச்சி இல்லை, பட் ஆனால் இது எட்டரை சதவீதம் தாக்கு வாக்கு த தக்க வைப்பாங்கன்னு தெரியாது. தக்க வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதே கஷ்டம் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அது அந்த அந்த வாக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணுலேருந்து நாலு சதவீதம், குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து நாலு சதவீதம் தவெக விஜயண்ணாக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அந்த கஷ்டம். அப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அந்த கஷ்டத்தை கொடுக்கறதே வந்து டிவிகே தான். கஷ்டம் இருபத்தாறுல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையா இது கஷ்டம்லாம் சொல்ல முடியாதுங்க.
இப்போ நீங்க கஷ்டம் தானே சொன்னீங்க,
இது ரேஸ் இல்லை இல்லை இப்போ அவர் ஜெயிக்கிறது கஷ்டம்னு சொல்ல, வா தக்க வைக்கிறது கஷ்டம் அப்படின்ற அதற்கு அதை அது அதை கொடுக்கலையே நாங்கள் என்ன அது போ கொடுக்கக்கூடாதுன்னு வச்சு பிடிங்கிறாரா என்ன?
தக்க வைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்க. ஆ அந்த தக்க அந்த கஷ்டத்தை கொடுக்கறதே டிவிகே தான். ஆ ம் போட்டியா வர்றது தானே, அதான் போட்டியாக தானே வர்றாங்க.
அப்படி கிடையாது. இப்போ ஓட்ட பந்தயத்தில் ஓடுறாங்க, அவ்வளோதான். அவர் போட்டியாக உள்ளே வரும்போது இவருக்கான வாக்கு வங்கிகள் குறையும் தான் நான் சொல்ல வரேன். அது நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்துச்சானா எனக்கு தெரியாது, நடந்திருக்கலாம், நடக்காமல் போயிருந்துருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கம்பல்சரி கண்டிப்பாக நடக்கும். அந்த கணிப்பு நான் கொடுக்க முடியும். ஏன்னா இதுக்கப்புறம் ஏன்னா அந்த யூத்தோட ஓட்டு, ஏன்னா இரண்டு ஊழல் திராவிட அரசுலையும் வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறாங்க. இப்போ அண்ணன் பேசுகிற விதங்கள் பெரியாரை பற்றியா இருக்கட்டும் மற்றதாக இருக்கட்டும் பார்க்கும்போது, விஜயண்ணாவோட பக்குவத்தன்மையை பார்க்கும்போது எங்களை மாதிரி யூத் இளைஞர்களுக்கெல்லாம் வந்து அப்படி ஒரு மெச்சூர்டான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுற ஒரு தலைவன் தான் தேவை. அதிகம் பேசக்கூடாது, அளந்து பேசணும், ஆனால் செயல்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? சொல்யூஷன் கொடுக்கணும், தீர்வை நோக்கி பயணிக்கணும் இப்படின்ற விஷயம் இருக்குது இல்லையா? இது எல்லாத்துக்குமே விஜயண்ணா ஒரு முன்னுதாரணமாக இருக்கார். அதை பார்க்கும்போது ஸோ என்ன எங்களை மாதிரி யூத்ஸ் எல்லாருமே இளைஞர் கட்சி நாங்களே வந்து அவங்கள தான் ஆதரிச்சு நிற்கிறோம். அவங்க கூட நாங்கள் போவே இல்லை. நாம் தமிழரோட இவர் கூட தான் இப்போ போ கூட்டணி கட்சிக்கு ஆனால் ஆதரவோ நமக்கு
ஆனா நாம் தமிழர் வந்து டிஎம்கே பக்கம் போயிட்டாங்க.
அது எனக்கு தெரியாதுங்க,
இல்ல இப்போ சேர்ந்திருக்க ஆட்களை சொல்றேன், ரெண்டாயிரம் பேர் சேர்ந்திருக்காங்கல்ல, அந்த நம்பிக்கை வந்து டிவிகே.
இருக்கலாம். நான் சொல்கிறது எலெக்ஷனில் ஆதரவு தெரிவிக்கிறது நாங்கள் நாம் தமிழர் கூட தெரிவிக்கல, தாவேக்காக்கு தான் தெரிவிக்கிறோன்றதை சொல்ல வரேன். அந்த ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு அரசியல் நேர்மையாகவும் ஒரு ஒரு பக்குவத்தன்மையோடும் மக்களுக்காகன்ற ஒரு சில விஷயம் இருக்குல்ல, அளந்து, அதாவது வந்து எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எப்படிப்பட்ட ஒரு அரசியலை முன்னெடுக்கணும், அந்த மெச்சூர்டு பாலிடிக்ஸ் இல்லை, அதை வந்து நாங்கள் இங்கே vijay நாட்டை பார்க்கும்போது ஸோ இந்த மாதிரி தான் இளைஞர்கள் நிறையா பேர் பார்ப்பாங்க. அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது யாரெல்லாம் வாக்களிச்சாங்களோ நாம் தமிழருக்கு, அதாவது நாம் தமிழர் கொள்கை வேற, யார் வேணாலும் வாழலாம் ஆனால் தமிழன் தான் ஆளணும்னு தமிழ் தேசிய கொள்கை உள்ளவனை விட்டுருங்க, அது ஒரு மூணுலேருந்து நாலு சதவீதம் வரும், அஞ்சு சதவீதம் கூட வச்சுங்க. பேலன்ஸ் இருக்கிற அந்த மூணு சதவீதம் இருக்குல்ல, அது கண்டிப்பாக தாவேக்காக தான் போகும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஏன் டிஎம்கே மேலே நாம் தமிழருக்கு ஏற்பட்ட ஒரு நம்பிக்கை டிவிகே மேலே வரல? இப்போ ஆட்கள் போய் சேர்ந்ததை பற்றி கேட்குறேன்.
அதில் தான் உங்களுக்கு அவர் ராஜீவ்காந்தின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஆல்ரெடி கிட்டத்தட்ட பத்து வருஷம் அந்த கட்சியில் வேலை செஞ்சுருக்காரு.
ம் ம்
ஸோ அப்போ அவர் எல்லாருக்குமே தெரியும். ஆப்வியஸ்லி ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி கூட ஒர்க் பண்ணியிருந்துருக்கலாம்.
டிஎம்கேவுக்கா?
ஆமாம், யாருக்கு தெரியும்?
Okay
ஸோ அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கலாம் எல்லாரையும் பிடிச்சி. அந்த மாதிரி தான் நடக்குமே. இது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, ஆட்கள் வந்து அந்த பக்கம் போகிறதுக்கான காரணம், முதல் காரணம் வந்து ராஜீவ்காந்தியாக தான் இருக்கும். ஏன்னா அவர் ஆல்ரெடி அந்த கட்சியில் இருந்ததுனால அந்த நட்பு வட்டாரத்துலையும் அவருக்கு தெரிஞ்ச ஒரு இது இருக்கும்ல. ஸோ அவர் தன் தான் ப்ரூவ் பண்ணி ஆகணும்ல கட்சியில். அவர் எங்கேருந்து போயிடுப்பார்? புதுசாக ஆளை பற்றிலாம் தேடிலாம் எடுக்க முடியாது. அதிமுகலேருந்து எடுக்க முடியாது, திமுகலேருந்து எடுக்க முடியாது. தான் இருந்த இடத்துலன்னா அவர் வந்து கிராஸ் பண்ண முடியும். புரியுதுங்களா? இப்போது ஒரு கம்பெனி இருக்குது, ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருப்பார் அந்த கம்பெனியில் மேனேஜராக. திடீர்னு அவர் என்ன பண்ணுவார், அந்த கம்பெனியை விட்டு வேலையை விட்டு தான் சொந்தமாக ஒரு நிறுவனத்தை ஆரம்பிப்பார். ஆனால் அதே பிஸ்னஸ் தான் அவரும் பண்ணுவார். எப்படி பண்ணுவார்? இந்த கம்பெனியில் இருந்து இந்த கிளைண்ட்டில் ஒரு பத்து கிளைண்ட்டில் ஒரு ரெண்டு கிளைண்ட்டு தனக்கு ஒரு சாதகமாகி அவர்கள் டைரெக்டாகவே இவருக்கு கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை வரும்போது, தன்னால் ஆரம்பித்து சஸ்டெயின் ஆக முடியுன்ற போது அந்த அந்த பிஸ்னஸ் அப்போ ஆப்வியஸ்லி இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறார் இல்லையா, அந்த ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்ல, அவருக்கு ஒரு பிஸ்னஸ் குறையும். அந்த ரெண்டு பத்து கிளைண்ட்டில் ஒரு ரெண்டு கிளைண்ட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த மேனேஜர் நோக்கி பயணிச்சிருவான். இது எல்லா இடத்துலையுமே நடக்கும், கார்ப்பரேட் லெவல் பிஸ்னஸ்லேயும் நடக்குது. அந்த மாதிரி தான் இங்கே இவர் நாம் தமிழர்லேருந்து வெளியில் போனவர் கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருக்கார். சும்மா சாதாரணமாக இல்லை, நல்ல பெரிய பொறுப்பில் இருந்தவர் தான் அவர். இரண்டாம் நிலை தலைவர்களில் தான் நாம் தமிழர் இருந்தார், வெளியில் போயிருக்காரு. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதே மாதிரி நாளைக்கு அதிமுகலையும் ஒரு மூவாயிரம் பேர் போய் சேரலாம். கல்யாண சுந்தரம் இருக்கார், ஸோ அவர் இழுப்பார். ஸோ அவர் பக்கம் ஒரு மூவாயிரம் பேர் போய் சேர்த்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே
அப்படி தான் நான் பார்க்குறேனே தவிர இது இது எங்கே போகணும் என்ன பண்ணணும்னு ஒரு விரக்தியில் இருப்பாங்கல்ல, அந்த டைம் ஒரு ஆதரவாக ஒரு அரவணைப்பாக இருக்கும்போது அதை நோக்கி தான் பயணிப்பாங்க. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி அங்கே போவாங்க.
okay
இங்கே ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு பிரதர், வரணுன்ற அவசியம் இல்லை. வந்தாலும் வரவேற்பாங்க, இருந்தாலும் இங்கே ஓவர்ஃப்ளோ ஆகின்னு இருக்குது. கொஞ்சம் அங்கே கம்மியாக இருக்குது போல இருக்குது, போட்டோம் வரட்டும், கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுக்கட்டும். ரொம்ப எங்கேயோ இருக்குது தவெக, இங்கே கம்மியாக இருக்குது, வரட்டும் பார்க்கலாம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.